kc Palanisami மத்திய நிதியமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் வந்து சந்திச்சு பேசியிருக்காங்க. அதற்கடுத்து ஒரு தனியார் யூடியூப் சேனல்ல அவர் பேசுறாரு. கே பி முனுசாமியை நம்பி ஓபிஎஸ் வந்து நடுத்தருவில் நின்றாரு, அதே மாதிரி கே பி முனுசாமியை நம்புனா எடப்பாடி பழனிசாமி நடுத்தருவில் தான் நிப்பாட்டுவாரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து இங்க நடுத்தருவில் நிப்பாட்டலை. அதை கொஞ்சம் விளக்கமா சொல்லியிருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். kc Palanisami எப்பவுமே கொஞ்சம் தெளிவா பேசுவாரு. ஆனா இந்த முறை தெளிவில்லாம பேசிட்டாருன்னு தான் நினைக்கிறோம். எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை தான் நடுத்தருவில் நிப்பாட்டியிருக்காரே தவிர ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து நடுத்தருவில் நிக்கல. kc Palanisami வந்து அதிமுகவில் வந்து ஏன் விலகுனாருன்னு எல்லாத்துக்குமே தெரியும். முழுக்க முழுக்க பிஜேபியை வந்து எதிர்த்து பேசுனதுல கூட்டணி கட்சியில இருக்கும்போதே இப்படி எதிர்த்து பேசுறாருன்னு சொல்லிட்டு தான் kc Palanisami கட்சியை விட்டே நீக்கினார். பிஜேபிக்கு எதிராக குரல் கொடுத்ததுனால நீக்கப்பட்ட kc Palanisami இன்னைக்கு மத்திய நிதியமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமனை சந்திச்சு பேசுறாரு. அதுல என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, பெரும்பான்மையின் ஒரு கருத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிஜேபியோட கூட்டணி அமைச்சு திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகளை வந்து நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு வந்து அதிமுக வந்து ஆட்சிக்கு வரணும் அப்படின்னா அந்த கருத்தினோட நம்ம ஒத்து போயிடணும். என்னுடைய தனிப்பட்ட கருத்து வந்து பிஜேபியோட கூட்டணி சேரக்கூடாது அப்படின்னு தான் பேசுறாரு. இந்த இரட்டை நிலப்பாடு எதுக்கு அப்படின்னு தான், ஒண்ணு கூட்டணியோட சேரணும்னு சொல்லி பேசணும், இல்லைன்னா கூட்டணியை வேண்டாம்னு சொல்லி பேசணும். திமுகனுடைய எதிர்ப்பு வாக்குகளை வந்து அதிமுக ஒருங்கிணைத்து கொண்டு போகணும் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? திமுகனுடைய எதிர்ப்பு வாக்குகளை எந்த விதத்துல அதிமுக ஒருங்கிணைக்கும்? பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால திமுகனுடைய வாக்கு எதிர்ப்பு வாக்குகள் வந்து ஒருங்கிணைஞ்சிருமா? இல்ல, பெரும்பான்மை வாக்குகள் வந்து எதிர்ப்பு வாக்குகள் வந்து திமுகவுக்கு இருக்கு, அது இல்லைன்னு சொல்லல. இந்த நாலரை ஆண்டு காலங்கள்ல வந்து திமுகவினுடைய ஆட்சி வந்து பிடிக்காதனால, மக்கள் விரோதமான செயல்களை ஈடுபடுறதுனால, கொலை கொள்ளை கற்பழிப்பு, ஒரு சட்டம் ஒழுங்கு சரியில்லாதனால திமுக மேல மக்கள் மிகப்பெரிய அளவுல அதிருப்தியில இருக்கிறாங்க. அந்த அதிருப்தியாளர்களோட வாக்குகளை பூரா ஒருங்கிணைக்கணும் அப்படின்னா ஒருங்கிணைந்த அதிமுக முதல்ல வேணும். அந்த ஒருங்கிணைந்த அதிமுக இருந்தா மட்டும்தான் அந்த எதிர்ப்பு வாக்குகளை பூரா ஒருங்கிணைக்க முடியும். பிஜேபியோட அதிமுக சேர்ந்ததுனால மட்டும் திமுகவினுடைய வாக்குகளை வந்து எதிர்ப்பு வாக்குகளை வந்து ஒருங்கிணைக்க முடியாது. எதிர்பார்த்துட்டே இருக்காரு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய். அதிமுகவை ஒரு பொருட்டாவே நினைக்கல. அதிமுகவில் இருக்கக்கூடிய வாக்குகள் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வரும்னு சொல்லி அதிமுகவை உதாசீனப்படுத்திட்டு இன்னைக்கு அரசியல் களத்துல இரண்டாவது இடம் நான் தான் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து களத்துல இறங்கி இருக்கிறார். இப்ப திமுகவுடைய எதிர்ப்பு வாக்கை வந்து அதிமுக ஒருங்கிணைஞ்சிடணும், பிஜேபியோட கூட்டணி போட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து பேசக்கூடியவங்க ஏற்கனவே ஒரு தடவை இதே மாதிரிதான் kc Palanisami ஒரு விவாத நிகழ்ச்சியில பேசியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி தலைமையில முதலமைச்சரா இருந்து அதை செயல்பட்டா நல்லா இருக்கும், அதை ஒத்து ஓபிஎஸ் வந்து உள்ள கட்சிக்குள்ள வந்தா நல்லா இருக்கும் சொல்லி தான் பேசியிருக்காரு. இப்ப அதிமுக இருக்கு, அதிமுகவுக்குன்னு ஒரு வாக்குகள் இருக்கு. அந்த வாக்குகளை தக்க வைக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன செஞ்சிருக்காரு? எதுவுமே செயலில்லை. இப்ப விக்கிரவாண்டி இடைத்தேர்தலா இருக்கட்டும், இது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலா இருக்கட்டும், ரெண்டு இடைத்தேர்தலையும் வந்து புறமுதுகு கட்டு ஓட வேண்டிய அவசியம் என்ன? கேட்டா என்ன சொல்லுவாங்க, அம்மாவே வந்து ஆஹ் ஒரு தேர்தல்லாம் வந்து புறக்கணிச்சிருக்காங்க அப்படிம்பாங்க. அம்மா ஒரு டைம் விழுந்துட்டா டக்குன்னு எந்திரிச்சிருவாங்க. மக்கள் செல்வாக்கான ஒரு தலைவர், அவங்க வந்து எந்திரிச்சு மக்களை சந்திச்சு மிகப்பெரிய அளவுல ஒரு த தனிச்சு போட்டியிட்டு மிகப்பெரிய அளவுல வெற்றி பெறுவாங்க. அப்படி ஒரு ஆளுமை, அப்படியான ஒரு ஆளுமையா எடப்பாடி பழனிசாமி இருக்காரா அப்படின்னு சொல்லி பார்க்கணும்ல. இப்ப ரெண்டு இடைத்தேர்தலையுமே வந்து புறக்கணிச்சதுனால என்ன ஆகுது அப்படின்னா, மெல்ல மெல்ல அதிமுகவுடைய வாக்குகளை திமுகவுக்கு எடப்பாடி பழனிசாமி கடத்துறாரு. அப்ப இவரே வந்து எடப்பாடி பழனிசாமியே அதிமுகவின் வாக்குகளை திமுகவுக்கு மெல்ல மெல்ல கடத்தும் போது எப்படி திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகளை ஒருங்கிணைக்க முடியும்? அப்ப திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகளை ஒருங்கிணைக்கணும் அப்படின்னா அதிமுக முதல்ல ஒண்ணு சேரணும். இப்ப kc Palanisami இதை எல்லாமே வந்து பேசுறாரு. நம்ம வந்து அரசியல்ல இப்படி இருக்கணும் போகணும், நாங்க வந்து எம்ஜிஆர் காலத்துல வந்து நாங்க வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்தோம், இப்ப இந்த கட்சி வந்து இப்படி ஆயிப்போச்சுன்னு சொல்லி ரொம்ப வருத்தமா இருக்குன்னு சொல்லி பேசுறாரு. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இந்த கழகம் இரண்டு பட்டதுக்கு என்ன காரணம் சொல்லி முதல்ல யாருமே சோசியல் மீடியால பேச மாட்டாங்க. யாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதிமுக வந்து ஆட்சிக்கு வரணும், அதிமுக ஆட்சிக்கு வரணும், அதிமுக எந்த விதத்துல ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு இல்லையா? அதிமுக ஒருங்கிணையாம ஆட்சிக்கு வந்துருமா? எடப்பாடி பழனிசாமி மக்கள் ஏத்துக்கிட்டாங்களா? தொண்டர்கள் ஏத்துக்கிட்டாங்களா? நம்ம தொடர் தோல்வியில நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம். எடப்பாடி பழனிசாமி ஒரு நிலையற்ற தன்மையில இருக்கக்கூடியது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாங்க வந்து கூட்டணியே கிடையாது, பிஜேபிக்கும் எங்களுக்கும் ஒட்டும் இல்லை உறவும் இல்லை சொன்னவர் இன்னைக்கு போய் வந்து அமித்ஷா போய் ரகசியமா சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாயிருச்சு. இதுல ஓபிஎஸ் வந்து நடுத்தரவுல நின்றார் அப்படின்னு சொல்றது, ஓபிஎஸ் வந்து நடுத்தரவுல நிக்க கிடையாது. ஓபிஎஸ் ஆளுமை இல்லாம அதிமுக வெற்றி பெற முடியாது அப்படிங்கிறத தொடர்ந்து நிரூபிச்சுக்கிட்டே வர்றார். ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் இருக்கு, அதுல எடப்பாடி பழனிசாமி முப்பதுக்கும் மேற்பட்ட தொகுதியில போட்டியிட்டாரு. எதற்கு பல தொகுதியில வந்து டெபாசிட் இழக்கணும்? விளவங்கோடு இடைத்தேர்தலில் வெறும் ஐயாயிரம் வாக்குகள் வாங்கின அதிசயம்லாம் பார்த்ததுண்டா நம்ம? அப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, அதிமுகவுல ஓபிஎஸ் இருக்கக்கூடாது, சசிகலா இருக்கக்கூடாது, விழுகிற வாக்குகள் எல்லாமே தனக்கான வாக்குகள்னு சொல்லி எப்படியாவது நம்ம அதிமுகவுக்குள்ள நம்ம வந்து பெரிய ஆளுமையா வரணும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். அதனாலதான் அதிமுகவை ஒருங்கிணைக்க விடாம தடுக்கிறார். அதாவது எப்படின்னா, kc Palanisami அவர் வந்து ஒரு அவருக்கான ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையில ஒரு அரசியல் பேசிட்டு இருக்காரே தவிர அதிமுகவுக்கான பொதுவான அரசியலை பேச மாட்டேங்கிறார். இப்ப கே பி முனுசாமி இருக்காரு. கே பி முனுசாமி நம்பிய ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து தர்மயுத்தம் நடத்தினாங்க. கே பி முனுசாமி அங்கிருந்து கிருஷ்ணகிரில இருந்து வருவார்னு தர்மயுத்தம் நடத்தினாரு. தர்ம யுத்தத்துக்கான ஆதரவு அதிகமா இருந்தது. கே பி முனுசாமி வந்து ஒட்டிக்கிட்டாரு. கேசி கே பி முனுசாமி ஐயா ஓபிஎஸ் அவர்களை முதுகுல குத்திட்டு இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட போய் இருந்துட்டார். அம்மா அவர்களால் ஓரங்கட்டப்பட்டவர் தான் கே பி முனுசாமி. அமைச்சர் பதவி பிடுங்கிட்டு கிருஷ்ணகிரியில ஒரு ஓரமா உட்காந்து விவசாய வேலையை பாருன்னு சொல்லி அம்மா அனுப்பி விட்டாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மட்டும் இல்லை அப்படின்னா கே கே பி முனுசாமிக்கு அரசியல் வாழ்வே இல்லை. கே சி பழனிசாமி எல்லாமே பேசுறாரு, ஆனா அதிமுகவுடைய அந்த கட்சி விதிகளை கொஞ்சம் கூட தொட்டு பேச மாட்டேங்கிறார். அதுல எப்படின்னா, எதற்காக இந்த அதிமுக பிளவுபட்டது, இந்த அதிமுகவுடைய சட்ட விதிகளை எடப்பாடி பழனிசாமி ஏன் மாத்தினாரு, இப்ப தொண்டர்கள்லாம் என்ன நிற்கதியில வந்து நிக்கிறாங்க, இப்ப என்ன நடக்குதுன்னு தெரியுமா? இப்ப கே சி பழனிசாமி அவர்கள் வந்து முழுக்க முழுக்க இவர் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ஆதரவா செயல்பாட்டுல வந்துட்டாரு. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரா வச்சு நம்ம வந்து தேர்தல் காலத்தை சந்திக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துல அவர் மனசுல தோணிருச்சு. அதனால தனக்கு ஆப்போசிட்டா இருக்கிறவளை விமர்சனம் பண்றாரு இல்லையா, அது மாதிரி வந்து விமர்சனம் பண்ணிட்டு போறாரு. இப்ப எடப்பாடி பழனிசாமினாலதான் இன்னைக்கு அதிமுகவும் நடுத்தருவில் நிக்குது, தொண்டர்களும் நடுத்தருவில் நிக்கிறான். மக்களை பாது மக்கள் எந்த அளவுக்கு அதிமுக நம்பிட்டு இருந்தாங்களோ அந்த மக்கள் வந்து இன்னைக்கு நடுத்தருவில் வந்து நிப்பாட்டுறாங்க. அப்ப இது யார் காரணம்? அப்ப எடப்பாடி பழனிசாமி தானே காரணம். அப்ப இப்ப அந்த கட்சி ஒருங்கிணைப்பு குழுன்னு சொல்லி ஒண்ணு ஆரம்பிச்சீங்கல்ல, அதிமுக ஒருங்கிணைப்பு குழுன்னு சொல்லி ஒண்ணு ஆரம்பிச்சீங்கல்ல, அந்த ஒருங்கிணைப்பதற்காக நீங்க என்ன வேலை செய்தீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்ப புகழேந்தி, இப்ப கே சி பழனிசாமி, ஜேசிடி பிரபாகர் மூணு பேரும் ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒண்ணு ஆரம்பிச்சீங்க. நாங்க வந்து ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியா வந்து ஆளுக்கு போறோம்னு சொன்னீங்க. இப்ப அந்த அதிமுகவை ஒருங்கிணைக்கிறதுக்கு நீங்க எடுத்த முயற்சி என்ன அப்படிங்கிறது இருக்குல்ல. அப்ப நீங்களும் ஒரு சுயநலமா தானே பேசுறீங்க. ஓபிஎஸ் எப்படியாவது புறந்தள்ளணும், அந்த இடத்துல வந்து நம்ம இருக்கணும், நமக்கான ஒரு அங்கீகாரம் வந்து அதிமுகவோட கிடைக்கணும், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளரை களத்துல நிப்பாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்கணும்னு சொல்லிட்டு ஆசையில நீங்க உள்நோக்கத்தோடு பேசுறீங்க அப்படின்னா அதிமுக ஒருங்கிணையாம எந்த இடத்துலயும் வெற்றி பெற முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலே வந்து டிடிவி தினகரன் விளங்கினதுனாலதான் ஆட்சியை இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இல்லைன்னா மூன்றாவது முறையா அதிமுக ஆட்சிக்கு வந்திருக்கும். ஆனா எடப்பாடி பழனிசாமி அதை ஏற்க மறுத்துட்டாரு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து சொல்றாங்க டிடிவி தினகரன் உள்ள இணைச்சிருங்க அப்படின்ட்டு. எடப்பாடி பழனிசாமி டிடிவி தினகரன் கூட்டணிக்குள்ள வேண்டாம்னு சொல்லி புறக்கணிச்சாரு. ஆட்சியவே அதிமுக இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அப்ப இந்த மாதிரியான அரசியல்கள் நீங்க போய்கிட்டு இருக்கும்போது பிஜேபியோட கூட்டணி வச்சு அதிமுக தேர்தலை சந்திச்சுன்னா திமுகவுடைய எதிர்ப்பு வாக்க பூரா அதிமுக வாங்கிரும் அப்படின்னா திமுகவுடைய எதிர்ப்பு வாக்க பூரா வாங்குற அளவுக்கு அதிமுக இன்றைய சூழ்நிலையில ஒரு தகுதியான கட்சியாருன்னா கிடையாது. ரெட்டை சின்னம் இருக்கிறதுனால அந்த இதுக்கு ஓட்டு போடுவாங்க மக்கள்னு சொல்லி நினைச்சா அது மிகப்பெரிய முட்டாள்தனம். தமிழக வெற்றி கழகம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை பொதுத் தேர்தலில் சந்திச்சாங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு சின்னம் கொடுப்பாங்க. அந்த சின்னத்துக்கு ஒரு ஓட்டு விழுகும். அது எல்லாத்துக்குமே தெரியும். மக்கள் நீதி மய்யம் நின்றது, அதுக்கும் ஒரு சின்னத்தை கொடுத்தாங்க, அதுவும் களத்துல நிக்குது. நாம் தமிழர் அதுக்கும் ஒரு சின்னத்தை கொடுத்தாங்க, அதுவும் களத்துல நின்று ஓட்டுகள் வாங்குது. இப்படி ஒவ்வொரு கட்சிகளுக்கும் சின்னங்கள் வந்து கொடுத்து ஒவ்வொரு கட்சி சின்னங்களுக்கும் மக்கள் ஓட்டு போட்டு பழகிட்டான். இதுல திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகளை ரெட்டலை சின்னத்தை மட்டும் மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம அறுவடை செஞ்சலாம்னு நினைக்கிறது மிகப்பெரிய தவறு. அதிமுக ஒருங்கிணைனும் அதுல ஓபிஎஸ் உள்ள இருந்தா மட்டும்தான் வெற்றியை நோக்கி பயணிக்கும். அதிமுகவும் பிஜேபியும் கூட்டணி அமைச்சுக்கிட்டு ஓபிஎஸ் ஒரு ஓரமா நிப்பாட்டினாலும் அதிமுக படுதோல்வியை சந்திக்கும், திமுக தான் வெற்றி பெறும். நன்றி, வணக்கம்.